எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to DeepanGv Vlogs.
ஆமா, ஆக்சுவலா வந்து இந்த vlogல வந்து நம்ம வீட்டை விட்டு வெளியில போக போறோம். எங்க போறோம்
ஆமா, நம்ம வந்துட்டு எங்க போறோம்னு எனக்கு வந்து சர்ப்ரைஸா தான் இருந்துச்சு. நம்ம வந்து வீடியோல வந்துட்டு நம்ம சொல்லியிருந்தோம், என்னை வந்து சர்ப்ரைஸா ஃப்ளைட்ல கூட்டிட்டு போறாங்கன்னு.
சொல்லிட்டேன்.
அப்புறமா பார்த்தா சர்ப்ரைஸ் எல்லாம் உடச்ச மாதிரி சாட்ல கமெண்ட்ஸ்ல எல்லாருமே வந்துட்டு சூரத் சூரத் சொல்லிட்டாங்க. எனக்குமே சர்ப்ரைஸா கூட்டிட்டு போறேன்னு சொல்லும் போது சூரத் தான் டவுட்டு.
ஆமா, அது ஒரு பிசினஸ் தேவை. ஸோ அப்படியே ஜீவிதாவையும் கூப்பிட்டு போகலாம். என்ன ஃப்ளைட்ல போனதே இல்லை, போயிருக்கியா?
ஆமா, போனதில்ல. அது இல்லாம பயமுறுத்தி வச்சிருக்காங்க ஃப்ளைட்ல போறதுக்கு நிறைய பேரு.
ஆமா ஆமா, இன்னைக்கு எங்க மாமா ஐயோ ஃப்ளைட்லாம் போய் அங்க இடிக்குது, கடல்ல விழுந்துரும்.
ஏன்னா அது வந்துட்டு தாங்குறதுக்கு எதுவும் பொருள் இல்லைல்ல. ட்ரெயின்னா ஒரு இது மேல தாங்கி நிக்குது, பூமி மேல. அது அந்த இடத்துல பறக்கிறதுனால கீழே விழுந்துரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
பயப்படாததான், நான் இருக்கேன்ல. எங்க அம்மாவை ரெண்டு டைம் கூட்டிட்டு போயிட்டேன்.
ம்.
இப்போ வந்து ஜீவிதா ஒரு டைம் கூட்டிட்டு போறேன். அடுத்து வந்து அப்பாவை கூட்டிட்டு போகணும்.
ஆமா.
அடுத்து எப்படின்னு ஒரு ஒரு மாசத்துல வந்து அம்மாவும் அப்பாவையும் கூட்டிட்டு போறேன் பிளான் இருக்கு.
ம்.
ஸோ அதை அப்பா பார்க்கலாம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஜீவிதா வந்து ஃப்ளைட்ல கூட்டிட்டு போறேன்.
ம்.
ஸோ ஃப்ளைட்டு ஏர்போர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் ஆகணும்.
ஆமா, என்னென்ன வந்துட்டு நாங்க பேக் பண்றதா பார்க்க போறோம்.
ம்
அதுக்கு முன்னாடி நானு, அம்மா எல்லாருமே மூணு பேருமே போகலான்னு பார்த்தோம்.
ஆமாம், ப்ரோக்ராம் இதாகலை.
ஆனா அது அதுக்கான இது ஆமா.
ம் ஒரு மாதம் ஒரு மாசத்துல வந்து அம்மா, அப்பா, ஜீவி, நான் நாலு பேருமே போக போகிறோம்.
ம். ஒன்னா போவோம். ம்.
அண்ணனும் அண்ணியுமே வந்து அடுத்த ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் போகிறாங்க.
ஆமா
சரியா தெரில, ஆனால் அவங்களும் போகிறாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம டக்கு டக்குன்னு பேக் பண்ணிடுவோமா?
ஆமா, வாங்க பார்க்கலாம்.
ஸோ இப்போ நம்ம பொதுவாக நம்ம ட்ரெயின்லையோ இல்லை பஸ்ஸுலையோ போகிற மாதிரி இருந்தால் நம்ம எப்படி வேணால் பேக் பண்ணிக்கலாம்.
எஸ்
ஆனால் நம்ம ஏர்போர்ட்டில் போகிறோம்னா நிறைய எக்கச்சக்க செக்இன் இருக்கும். ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி தான் அனுப்பிச்சுடுவாங்க. ஸோ அதனால் வந்து ப்ராப்பராக செக்இன் பண்ணிட்டோம், இது பேக் பண்ணிட்டோம்னா செக்இன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும்.
எஸ் நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு எப்படி பிளான் பண்ணியிருக்கேன்னா, ஸ்நாக்ஸ், எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸு, பர்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டு, ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்துட்டு ட்ரெஸ்ஸஸ் அப்புறமா ரெடி ஆகிற தேவையான சோப்பு, சீப்பு இதெல்லாம் வந்துட்டு இந்த பேக்கில் வச்சுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்துட்டு மூணு நாளைக்கு அங்கே தான் நம்ம இருக்க போகிறோம். நாளைக்கு, நாளான்னைக்கு, மூணாம் தேதி, நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, இந்த மூணு நாளுக்கு வந்துட்டு மூணு ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கலாம்.
ம் மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து ஃப்ளைட்டில் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா ஹேண்ட் லக்கேஜே நீங்கள் வச்சுக்கலாம். நம்ம நார்மல் டொமஸ்டிக் ஃப்ளைட்டாக இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி லக்கேஜ் வந்து பதினஞ்சு கிலோவும் ஹேண்ட் லக்கேஜ் வந்துட்டு ஹேண்ட் லக்கேஜ்னா நம்ம ஃப்ளைட்டில் நம்ம போகும்போது நம்ம கையிலேயே கொண்டு போய்க்கலாம். அது வந்து ஏழு கிலோவும் கொண்டு போய்க்கலாம். ஹேண்ட் லக்கேஜ்னா வச்சுக்கோங்களேன், நம்ம கையிலேயே கொண்டு போய் மேலே வச்சுட்டு உக்காந்துட்டு அப்படியே கீழே கையிலே எடுத்துட்டு வந்துடலாம்.
லக்கேஜ் வந்து நம்ம கூடவே இருக்கும், இல்லைன்னா தூரமாக போயிடும்.
ஹேண்ட் லக்கேஜ்
ஹேண்ட் லக்கேஜ்னா கூடவே இருக்கும். பெரிய லக்கேஜாக இருந்துச்சுன்னா வந்துட்டு எங்கேயோ ஒரு பக்கம் போட்டுருவாங்க. அது வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி வாங்கிட்டு போகணும்.
வெயிட் பண்ணணும், எங்கே போய் வாங்குறது, லாங்குவேஜ் தெரியாத ஊரில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம போனனால பழகிருச்சு.
ஃபேஸ் பண்ணோம், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணோம்.
ம் ஆமாம்
இந்த வீடியோவில் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு நீங்கள் ஃப்ளைட்டுக்கு போகலைன்னா கூட எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோங்கிற ஒரு இது வந்து கற்றுக்கலாம் இதில்.
ஆமாம்,
அதனால வந்துட்டு வீடியோ முழுசாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது மேபி மேபி ஒன் லேக்காக இருக்கலாம். அப்படி ஆகாமல் இருந்ததுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒன் லேக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
ஆமாம், எஸ்.
மூணு நாளைக்கு இருக்க போகிறோம். ஆனால் எனக்கு பாருங்க, ரெண்டே ரெண்டு சட்டை, ஒரே ஒரு பேண்ட்டு.
ஆமாம், பசங்கள்லாம் வந்துட்டு அதாவது ஒரு பேண்ட் இருந்தாவே போதும், ஒரு பேண்ட் மூணு நாளைக்கு வச்சு ஓட்டுவீங்க.
அதுதான் பாய்ஸ்.
ஆனால் பொண்ணுங்களுக்கு அப்படி இல்லை, ஒரு செட்டு செட்டாக தான் ட்ரெஸ் இருக்குது.
ம்.
மெயினாக வந்துட்டுங்க எங்கே போனாலும் டவல் மறக்காமல் எடுத்துக்கணும். டவல் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா எனக்கு ஹோட்டலில் கொடுக்குற டவல் வந்துட்டு அவ்வளோக்கு பிடிக்காது. நம்ம கொண்டு போனால் கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்குங்கிற ஒரு இதுதான். இன்னொன்று என்ன பாருங்க, இங்கே அங்கே வந்துட்டு என்னென்னா நம்ம வந்துட்டு மூணாம் தேதி வந்துட்டு நம்ம ஃபுல்லாக வந்துட்டு ஃப்ரீயாக தான் இருக்க போகிறோம். அது இல்லாமல் ஃப்ளைட்டுக்கெலாம் வெயிட் பண்ணுற டைம் ரெண்டு மணி நேரம் அந்த மாதிரி இருக்குது. எனக்கு எக்ஸாமுக்கு வந்துட்டு கொஞ்சம் படிக்கிறதுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லை, ஒரே டென்ஷனாக இருக்குது எக்ஸாம் நினச்சி. சரி அங்கே ஃப்ரீ டைமில் படிக்கலாங்கிறதுக்காக நான் புக்குமே எடுத்து வச்சுக்கிறேன்.
கில்லி படத்துல விஜய் வந்து சும்மா இருக்கிற நேரத்துல ட்ரெயின்ல போறதுக்கு சும்மா தான் இருப்ப அப்படின்னு சொல்லி ஒரு புக் எடுத்துட்டு போவார் தெரியுமா? அந்த மாதிரி இருக்கு நீ பண்றது. ஒரு புக்கு சொல்லித்தரதை விட ஜிவி, ஒரு பயணம் உனக்கு அதை விட அதிகமாக சொல்லித்தரும்.
பயணம் வாழ்க்கையை பற்றி சொல்லித்தரோம், புக்கு வாழ்க்கை எப்படி அழகாக வாழலாம்னு சொல்லித்தரோம்.
அடேங்கப்பா.
இங்கே பாருங்க, வெளியே எங்கே போனாலும் வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன மினி ஐட்டம்ஸ் தான் எடுத்துக்கணும். பெருசு பெருசாக எடுத்தோம்னா நமக்கு வந்துட்டு லக்கேஜ் இடம் பத்தாது.
போன டைம் திருப்பதி போன போது வாங்கினது.
ஆமாம் ஆமாம், திருப்பதி போகும்போது வாங்கினது இன்னும் வந்து யூஸ் ஆகுது.
ம்.
இப்போ இது காலி ஆயிடுச்சுன்னா தூக்கி போட்டு வந்துடலாம், நமக்கு இதுமாரி தேவையில்லை. காலையில் வந்து ஆறரைக்கு ஃப்ளைட்டு. இதில் என்ன ஒரு இதுனா ஃப்ளைட்டுக்கு போகணுன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிடணுமாமா.
ஆமாம்,
அதுக்கு நம்ம இங்கேருந்து வந்துட்டு கிளம்பணும்னா இங்கேருந்து ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பணும்.
நமக்கு ரெண்டு மணி நேரம் ட்ராவலிங் ஹவர்ஸு,
ஆமாம், அதுக்கு இங்கே இங்கேருந்து ரெண்டு மணி நேரம்னா ஈரோடுக்கு இன்னும் சீக்கிரம் போகணும்ல, ஈரோடு பஸ் ஏறதுக்கு.
அதுக்கு அரை மணி நேரம்.
ஆமாம், அப்படின்னு கணக்கு பார்த்தா ரெண்டு மணிக்கு நம்ம வந்துட்டு கிளம்புற மாதிரி இருக்குது. அதனால அந்த டைமுக்கு எதுக்கு போயிட்டு இப்பயே ஒரு முன்னாடி நாள், இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை காலையில் ஃப்ளைட்டுக்கு திங்கக்கிழமை நைட்டு வந்துட்டு ஒரு பத்து மணிக்கு கிளம்புறோங்க. இப்போ வந்து மணி ஒம்பது, எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருக்கோம். பாருங்க, இவ்வளோ நேரம் ஃபுல்லாக amma kai pakkuvam வீடியோ எடுத்துட்டு அப்புறம் நம்ம வந்துட்டு இங்கே பெரியம்மா வீடு பெரியப்பா வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இப்போ தான் பேக் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக, அதாவது திங்கக்கிழமை இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக வந்து நாங்கள் ஏர்போர்ட்டில் தான் இருக்க போகிறோம். ஏர்போர்ட்டில் தங்க விடுவாங்களா அதெல்லாம் அதை பற்றின எந்த நாலேஜுமே எங்களுக்கு கிடையாது. சும்மா போய் பார்ப்போம், தங்க விட்டால் ஏர்போர்ட்டில் இருக்க வேண்டியதான், இல்லைன்னா ஏர்போர்ட்டுக்கு வெளியில் உட்காந்துட்டு இருந்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணோம்னா உள்ளே போயிடலாம்.
ஒரு முக்கியமான விஷயங்க, நீங்கள் எங்கே ஜேர்னிக்கு போனாலுமே சரி ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து தனித்தனியாக பர்ஸ் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்துட்டு ஏடிஎம் கார்டும் வந்துட்டு நீங்கள் ரெண்டு பேர் வச்சுருக்கீங்கன்னா ஒரே பர்ஸில் வைக்காம தனித்தனியாக வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட ஃபோன் மிஸ் ஆயிடுச்சு, இல்லை நீங்கள் மிஸ் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கால் பண்ணி சொல்ல முடியாது. உங்களுக்கு கையில் காசு இருந்துச்சுன்னா போதும், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். அதனால் ஒரு ஏடிஎம் கார்டை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க, உங்கள் ஹஸ்பண்டோட ஏடிஎம் கார்டு அவங்க தனியாக வச்சுக்கிட்டும். ரெண்டு பேருமே பின் நம்பர் வந்து ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வந்துங்க ஈரோடு போகும்போதே நான் கேட்டிருந்தேன், பெட்டு சைடில் வந்துட்டு இந்த பக்கம் ஒரு மேட்டு அந்த ஒரு பக்கம் ஒரு மேட்டு வச்சுக்கலாம், ஏன்னா காலில் இருக்கிற டஸ்ட்லாம் தட்டி விட்டுட்டு மேலே ஏறிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அவங்க இவங்க என்ன சொன்னாங்கன்னா, சூரத்து வா, சூரத்தில் நல்லா இருக்கும் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அப்போதைக்கு சமாளிச்சு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் எனக்கு அப்போ சமாளிப்புன்னு தெரியல. சரி சூரத்தில் நல்லா தான் வாங்கி தருவாங்களேன்னு நினச்சி நான் வந்து,
வா அங்கே போய் தேடுவோம், நாளைக்கு ஃபுல்லாக சும்மா தான் இருப்போம்.
ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா உன்னை அங்கேருந்து கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் போய் சொன்னேன் சூரத்தில் வாங்கிக்கலான்னு.
நான் உனக்கு சூரத்து நான் வாங்கி தருவேன்.
பார்க்கலாம். பாருங்க, பெட்டு மேலே எவ்வளோ திங்ஸ் இருந்துச்சு, எல்லாத்தையுமே எடுத்து இந்த ரெண்டு பேக்குள்ள அடக்கி எடுத்து வச்சாச்சுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இதில் இருக்குது, எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸு அப்புறம் பர்சஸ் எல்லாமே இந்த பேக்கில் வச்சுருக்கோம்.
நாங்கள் வந்து திங்ஸ்லாம் பேக் பண்ண உடனே டின்னருமே சாப்பிட்டோங்க. எங்கள் அத்தை வந்து தக்காளி சாதம் செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டு சாமி கிட்ட இருக்க எலுமிச்சை பழமே எடுத்து பேக்கில் வச்சுக்கிட்டோங்க.
கைஸ், வண்டி வந்து பார்க்கிங்கில் போட்டு ஈரோடு பஸ் ஸ்டாப் பண்ணிட்டோம்.
ஆமாம்,
இப்போ வந்து நம்ம கோயம்புத்தூர் பஸ் ஏறி கோயம்புத்தூர் ஏர்போர்ட் போயிட்டோம். நம்மளோட ஜேர்னி ஓவர்.
ம்
டைம் பாருங்க, பத்து நாற்பத்தி ஏழு ஆயிடுச்சு. இது ரயில்வே டைம் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஏறினோம்னா எப்படி வந்துட்டு ரெண்டு மணி நேரம் ஆகுமா?
இப்போ ஆமாம்,
பதின பத்தே முக்கால், பதினொன்று, பன்னெண்டே முக்கால் போயிடுவோமா?
தெரிலையே, பன்னெண்டுக்கெலாம் போயிடும், நைட் டைம் தானே.
சரி பார்க்கலாம், போய் அங்கே போய் பார்ப்போம்.
ம் இங்கே பாருங்க, நைட்டு பத்தே முக்காலுக்கு.
எல்லாம் கலகலன்னு ஆக்டிவாக இருக்காங்க. மதியான டைமில் இருக்கிற கூட்டம் மாதிரியே நைட்டும் இருக்குது. மணி வந்து பதினொன்னாக போகுது.
ஆமாம், புதுசாக வந்து புதுப்பிச்சிருக்காங்க. செம்ம பெருசுங்க. பழைய பஸ் ஸ்டாப்பை விட இப்போ ரெண்டு மடங்கு பெருசாக இருக்கும் போல.
ஆனால் இப்போ கோயம்புத்தூர் பஸ் தான் எங்கே நிற்குதுன்னு தெரியல, போய் பார்க்கணும்.
ஆமாம், எல்லாமே ஃபுல்லாக இடம்லாம், இந்த இடம்லாம் ஃபர்ஸ்ட் இல்லவே இல்லை, இப்போதான் புதுசாக வச்சுருக்காங்க. ஸோ இப்போ பஸ்ஸு நம்ம எங்கே ஏறுறதுன்னு போய் பார்த்துட்டு பஸ் ஏறுவோம் ஃபஸ்ட்டு.
ஆமாம், எனக்கு
ஸோ இங்கே பாருங்க, நம்ம வந்தோடனே ஒரு பஸ் இருந்துச்சு. ஸோ டக்குன்னு ஏறியாச்சு.
ஏறி உட்காந்தாச்சு. எப்பயும் போல நம்ம ஃபேவரட்டான விண்டோ சீட் நமக்கு கிடைச்சிருச்சு.
கல்யாணம் ஆனாலே விண்டோ சீட்டை மறந்துடணும் பசங்கெல்லாம்.
ஆ, பொண்ணுங்க வந்து அவங்க அம்மா அப்பாவே விட்டுட்டு இங்கே வராங்கல்ல, நீங்கள் ஒரு சீட்டு தியாகம் பண்ண மாட்டீங்களா?
அடேங்கப்பா.
Welcome to international airport. International airport தானே?
ஆமாம்,
ஆ, welcome to Coimbatore international airport.
கரெக்டாக மணி வந்து நைட்டு ஒரு மணி. ஸோ ஃபைனலாக வந்துட்டு நம்ம கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம்.
ஏர்போர்ட்டுக்கு வந்தது தான் பேர், யாரையுமே காணோம்.
யாரையுமே காணோம்.
சரியா ஒரு மணிக்கு வந்துட்டு எல்லாரும் படுத்து நல்லா தூங்கிட்டு இருப்பாங்களாட்டிருக்கு. ஒரு ரெண்டு மூணு காரு பைக்கு தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் மனுஷங்க யாரையும் இங்கே இருக்கிறது யாரையும் காணோம்.
சரி, உள்ள விடுவாங்களான்னு கூடமே தெரில.
அதுக்கு என்ன, நம்ம போய் போர்டிங் பாஸ் எடுத்து வெயிட் பண்ணுறது தானே.
சரி, உள்ள போய் பார்ப்போம்.
விடுவாங்க உள்ள, அங்கே தானே இருக்கு.
ஒரு ஃப்ளைட்டு கூட ஆனால் இந்நேரத்துக்கு ஒன்று கூட பறக்கல.
நம்ம வந்து உள்ளே வந்து நம்ம டிக்கெட் காமிச்சு உள்ளே போய் கேட்டோங்க. அவங்க வந்துட்டு உங்களுக்கு ஆறே காலுக்கு ஃப்ளைட்டுன்னா வந்து நாலரைக்கு தான் உள்ளே விடுவோம், அதுக்கு முன்னாடி உள்ளே விட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதனால் இங்கே வெளியவே வந்துட்டு ஸ்டே பண்ண சொல்லிட்டாங்க. இங்கேயுமே நல்லா தான் இருக்குது, குளிர்லாம் அவ்வளோக்கு இல்லை. நாலரைக்கு தான் நம்ம உள்ளே போக முடியும். மணி இப்போ ஒன்றரை இருக்கும். ரெண்டரை, மூன்றரை, நாலரை, மூணு மணி நேரம் வெயிட் பண்ணோம்.
ஸோ இப்போ வந்து நம்ம கரெக்டாக ஏர்போர்ட்டுக்கு வெளியில் உட்காந்துட்ருக்கோம். இன்னும் உள்ளே போகலை, வெளியில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம்,
நாலரை மணிக்கு உள்ளே போயிடலாம். அலாரம் வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் தூங்க வேண்டியதான்.
எஸ்.
இந்த இந்த சந்துலேயே படுத்து தூங்க வேண்டியதான் I think.
தூங்கினா இதை சொல்லுவாங்களான்னு தெரியல, அதுக்காக நம்ம அப்படியே உட்காந்துட்டு திரு திரு முழிச்சிட்டு இருக்கோம்.
ஆமாம், ஃபுல்லாக போலீஸாக இருக்குது. நமக்கு இது தூங்கி ஏதாச்சும் சொன்னாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரில.
அதை விட என்ன பயம்னா, தூங்கி ரொம்ப நேரம் தூங்கிட்டோன்னா என்ன பண்ணுறது, கரெக்ட் டைமுக்கு எந்திரிக்காம, அது வேற ஒரு பயம்.
இப்போ வந்து டைம் வந்து கரெக்டாக ஃபோர் ஓ கிளாக் ஆயிடுச்சு. இங்கே தான் படுத்து தூங்கியிருந்தோம். இங்கே பாருங்க. எக்ஸ்கியூஸ் மீ, வா உள்ளே போகலாம்.
போலாமா?
ம்
நாலரைக்கு தான் வர சொன்னாங்க.
இல்லை இல்லை, இப்போ போகலான்ட்டாங்க.
ஓ, வெளியவே கொஞ்ச நேரம் தூங்கியாச்சு நல்லா.
ம் இங்கே பாருங்க, இங்கே தான் ஒரு ஒரு மணி நேரம் நாங்கள் படுத்து தூங்கினோம். கொசு எங்களை அப்படியே இவ்வளோ தூரம் தூக்கிருச்சு, அந்த அளவுக்கு கொசு இருக்குது.
நம்ம உள்ளே வந்தோடனே வந்து இங்கே செல்ஃப் செக்இன் இருக்குது. ஸோ நாமளே செல்ஃப் செக்இன் பண்ணுறது தான். அப்படியே பண்ணுச்சு. நம்ம ஃப்ளைட் வந்து இண்டிகோ. இண்டிகோவில் வந்து நம்ம பிஎன்ஆர் நம்பர் பண்ணோம். கோயம்புத்தூர் டு மெட்ராஸ்,
மெட்ராஸ் போகிறோம். மெட்ராஸ்லேருந்து சூரத் போக போகிறோம்.
சூரத்து.
ரெண்டு பேர்த்துக்கும் செலக்ட் ஆல் கொடுத்துட்டு நம்ம வந்துட்டு கண்டினியூ கொடுக்குறோம்.
இல்லை கீழே பாருங்க மேடம்.
கிழிச்சிடலாமா?
கிழிக்கணுமா இல்லை அது அப்படியே ஆ அதுவே துப்பிடுச்சு.
நேரம் கிழிச்சு எடுத்துருப்பேன் பில்லு கிழிக்கிற மாதிரி.
அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு. நம்மளை வந்து செக்இனை கூப்பிட்டாங்க. செக்இன் பார்ப்போம். இப்போ நம்ம ரெண்டுமே வந்து ஹேண்ட் லக்கேஜை கேரி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னதுனால கொண்டு போய் சொல்லிட்டாங்க. ஆனால் ஹேண்ட் லக்கேஜை நம்ம கேரி பண்ணுறோன்னா செவன் கேஜி மட்டும்தான் கேரி பண்ண முடியும். இப்போ போய் இதை வெயிட் போட்டு பார்ப்போம் ஃபஸ்ட்டு ஏழு கிலோ வருதா இல்லையான்னு.
வெயிட் வெயிட் எங்கே இருக்குன்னு தெரியலையே. வெயிட் போட்டு இதுவா
உள்ளே போனால் இருக்குன்னாங்க. இது இல்லை ஜிவி. ஸோ ஃபைனலாக வந்து நம்மளை வந்து உள்ளே அமுச்சு விட்டாங்க. உள்ளே வந்து நம்மளுடைய ப்ராப்பர்ட்டிஸை செக் பண்ணி ஃப்ளைட் ஏற போக போகிறோம். ஆனால் ஃப்ளைட் ஏறுறதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது. நாங்கள் கொண்டாந்த பொருள் எல்லாத்தையுமே, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எல்லாத்தையுமே அந்த ட்ரேயில் எடுத்து போட்டு இப்போ தான் ஸ்கேன் பண்ணி கொடுத்தாங்க.
வரும்போதே வந்துங்க உள்ளே வரவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரே கொடுத்துட்றாங்க. இந்த ட்ரேயில் வந்துட்டு எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸு இந்த மாதிரி வந்துட்டு மெட்டல் ஐட்டம்ஸ் எல்லாமே எடுத்துக்க சொல்லிடுறாங்க. அதெல்லாமே எடுத்து வச்சு தான் கொண்டு வந்தோம். இன்க்ளூடிங் வந்துட்டு பெல்ட்டும் எடுத்து வைக்கணுமாமா
மெட்டல் ஐட்டம் எல்லாமே எடுத்துடணும். ஸோ இங்கே பாருங்கள், நம்ம ஃபைனலாக வந்து கேட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் வந்து ஃபைனல் லொக்கேஷனு. இங்கேருந்து கரெக்டாக அந்த கேட் நம்பர் நைனை தாண்டி போனோம்னா ஃப்ளைட் ஏறிடலாம். முக்கியமான விஷயம், இங்கே எதுவுமே வந்து அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க. இது வந்து சைலண்ட் ஏர்போர்ட்டாமா. ஸோ அதனால் நாமளே படித்து பார்த்து படித்து பார்த்து தான் போய்க்கணும்.
உங்களோடது.
சீட் நம்பர் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட் ஏற போகிற, எப்படி இருக்குது எக்ஸ்பீரியன்ஸ்?
ம் ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குன்னா நேரில் வந்து தூரத்தில் மேலே போகிறத பார்த்துருக்கேன், கண்ணு முன்னாடி நேரில் நின்று பார்த்ததில்ல. அதெல்லாம் இங்கே தான் போய் பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்னு.
பஸ் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. பெங்களூர் பஸ்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்கு.
இங்கே பாருங்க, ஃப்ளைட் வந்து பக்கத்தாலேயே இருக்கு. நமக்கு பக்கத்தாலேயே. நம்ம எந்த ஃப்ளைட்ல ஏற போறோம்னு தெரியல. மழை பெஞ்சிட்டு இருக்கு.
வந்துட்டு ஃபைனலா இவ்வளோ மக்களை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கு. வாங்க உள்ள போலாம்.
சீட் பெல்ட் போட்டுக்கோ ஜிவி. அவங்களாம் வந்து போட்டு விட மாட்டாங்க, நாமளே தான் போட்டுக்கணும். அவ்வளோதான், சிம்பிள். இப்போ கண்ணாடியவே திறக்கலாம்.
கண்ணாடிலாம் திறக்க முடியாது, எனக்கு தெரியாதா இந்த அளவுக்கு பேசிக் நாலேஜ் நம்ம ஏறுவாங்க.
இருக்கா?
காலையில வந்துட்டு சன்லைட்டோட அந்த கிளவுட்ஸ்லாம் தெரியும்.
இதுக்கு முன்னாடி வந்து நாலு டைம் வந்து ஃப்ளைட்டில் போயிருக்கோம். ஆனால் ஒரு டைம் கூட நாங்கள் ஃப்ளைட்டு டாய்லெட்டை யூஸ் பண்ணதே இல்லை. ஸோ இந்த டைம் எப்படியாச்சும் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு நான் போய் பார்த்தேன். ஆக்சுவலாக ஒருத்தர் உள்ளே முழுசாக நிற்கிறதுக்கே இடம் பத்தாத மாதிரி தான் இருந்தது. அப்புறம் வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு பைப் அழுத்தினேன், தண்ணி ஆஃப் பண்ணவே முடியல, எப்படின்னே தெரில. நானும் எப்படி எப்படியோ அழுத்தி பார்த்தேன், ஆஃபே ஆகலை. அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அதுவே கொஞ்சம் நேரம் கழித்து ஆஃப் ஆயிடுச்சு. தண்ணியுமே வந்து ஸ்ட்ரைட்டாக வரல, ஸ்ப்ரேயர் மாதிரி தான் அடிக்குது.
சூரத் வந்து இறங்கியாச்சு.
இங்கே பாருங்க, சூரத்தெல்லாம் வந்து செம மழையாட்டிக்குது. நாங்கள் வரும்போதே ரெண்டு டைம் வந்து ஃப்ளைட்டு அப்படியே குலுங்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா, அப்படியே ஷேக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு லைட்டு பயமாயிருச்சு, என்னடா இப்படி இருக்குன்னு.
எல்லாருமே பயந்துட்டாங்க.
ம் அப்புறமா எப்படியோ வந்து இறங்கியாச்சு. பயந்துக்கிட்டே வந்தேன் மனசுக்குள்ளார. வெளியே வந்து பேஸ்ல பயத்தை காமிச்சுக்காம மனசுக்குள்ளார பயந்துட்டே வந்தேன்.
ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸே வந்து த்ரில்லிங்காக அமைஞ்சிருச்சு.
ஆமா, இந்த மாதிரி தான் போன டைம் இருந்துச்சா?
இதை விட பயங்கரமாக இருந்துச்சு.
இதை விட பயங்கரமா இருந்துச்சு.
அது நைட் டைமு இதெல்லாம் அடிச்சுது, அது பேர் என்ன, மின்னல்லாம் அடிச்சுது.
ஓ,
அதனால கொஞ்சம் இன்னும் த்ரில்லிங்காக இருந்துச்சு.
நம்ம வந்து அடுத்து வியாழக்கிழமை ரிட்டர்ன் போக போறோம். அப்ப நல்லா எந்த இதுவும் இல்லாம நல்லா பத்திரமா வீட்டுக்கு போயிட்டு தான் போதும்.
ம் வந்து ஒரு ஆட்டோ புக் பண்ணியிருக்கோம். ஸோ கைஸ், ஃபைனலாக வந்து நம்ம தங்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம்.
ஆமா,
இங்கே தான் இருக்க போகிறோம், அட்லாண்டா மாலு. இதில் வந்து தேர்டு ஃப்ளோரில் தங்க போகிறோம். போலாமா?
போலாம். பார்க்கவே ரொம்ப பெருசா இருக்கு.
ஆமாம்.
ஹோட்டல் ரேட்ல எவ்வளவு இருக்கும் தெரியலையே.
இல்லை, ஹோட்டல்லாம் நார்மல் தான். பர் டேக்கு தௌசண்ட் ருபீஸ்.
இன்னொன்னு என்ன, டிரைவர் என்ன ஷாக்கிங் நியூஸ் சொன்னாங்கன்னா, ஆமா ஆட்டோ டிரைவர் என்ன சொன்னாங்கன்னா, அஜ்மீராவுக்கு பக்கத்துலேயே வந்து நிறைய ஹோட்டல் இருக்காமா, ஸ்டேஷன் பக்கத்துலேயே ஃபுட்டுமே நிறைய கிடைக்கும்னு சொன்னாங்க.
இப்போ தான் ஆட்டோ டிரைவரு.
சரி, நமக்கு இங்க வந்துட்டு தீப்னேஷும் அவங்க என்னோட அத்தையும் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு, அதனால சரி இங்கேயே வந்து இருந்துக்கலாம்னு இங்கேயே வந்துட்டோம். உள்ள போய் பார்க்கலாம்.
லாஸ்ட்டு ரெண்டு டைம் வந்தோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபுட்டே கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டோம். செகண்ட் டைம் வந்து இந்த ஹோட்டல் புக் பண்ணோம். ஈஸியாக ஃபுட்டு நிறையா கிடைச்சிது. ஸோ அதனால் சரி இங்கேயே புக் பண்ணலான்னு புக் பண்ணிட்டோம். ஸோ இங்கே பாருங்கள், வந்த இடத்துல ரூம் எடுக்கலான்னு பார்த்தோம். எதுவுமே எங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலை. அதனால் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சாப்பிட்டு போய் அடுத்த ரூம் தேடுற வேலையில இறங்கலாம்.
ஆமாம், இங்கே எதுவுமே எங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை, க்ளீனாகவே இல்லை எதுவுமே. ஸோ
அது சாப்பிடும்போது பேச சாப்பிட்டு அப்புறம் பேசுறேன்.
லாஸ்ட் டைம் அம்மாவும் நானும் வந்தப்போ இந்த கடையில் தான் வந்து பனை இட்லி வாங்கி சாப்பிட்டோம், ஸ்வீட் இட்லி. இப்போ வந்து மசாலா தோசைக்கு மாறிட்டோம்.
சாம்பார் நல்லா இனிப்பா சூப்பரா இருந்து.
இனிப்பாகவும் இருக்குது, உப்பும் அதிகமாக இருக்குது. பரவாயில்ல. வந்து ஃப்ரைட் ரைஸ் வாங்கியிருக்கோம். நம்ம ஊர்ல எல்லாம் ஃப்ரைட் ரைஸ் கடிச்சிக்க என்ன கொடுப்பாங்க? ஆனியன் கொடுப்பாங்க.
சாஸ் கொடுப்பாங்க, ஆனியன் கொடுப்பாங்க.
இங்க பாருங்க, முட்டைக்கோஸ் கொடுத்துருக்காங்க.
முட்டைக்கோஸ் பச்சையா சாப்பிடுவாங்களா?
சாப்பிட்றாங்க, எங்க சாப்பிட்றாங்க? நாங்க லாஸ்ட்
முள்ளங்கி பச்சையா சாப்பிட்டு பார்த்துருக்கேன், பெங்களூர்ல சாப்பிடுவாங்க.
ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு ட்ரெடிஷ்னல். சரி சாப்பிடுவோமா? சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு.
ரொம்ப ஆயிலியா இருக்க மாதிரி இருக்கு.
இந்த ஹோட்டல் வந்து pure veg, no non veg. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
One hour later.
ஃபைனலாக வந்து நாங்கள் சூரத் ரயில்வே ஸ்டேஷனுக்கே வந்துட்டு அங்கே ஒரு ரூம் எடுத்துகிட்டு ஒரு மூணு நாலு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டோம். நல்லா டயர்டு இருந்ததுனால. ஸோ முடிச்சுட்டு வந்து சாப்பிட வந்துட்டோம். சாப்பாடுமே நமக்கு பிடிச்ச பிரியாணி தான் இங்கே ஆர்டர் பண்ணோம். ஜீவிதாவுக்கு அவளுக்கு பிடிக்கல, அதனால் அவளுக்கு வந்து சிக்கன் கிரேவியும் சப்பாத்தியும் வாங்கி கொடுத்துட்டேன். நாங்கள் ரெண்டு பேரும் இந்த பிரியாணி வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு நீங்கள் ஃப்ளைட்டில் போகும்போது நாங்கள் சொன்ன டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு அடுத்து வர வீடியோவில் வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.